தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் பாயிரம் 5. திருமூலர் வரலாறு பாடல் 92. நந்தி அருளாலே மூலனை நாடி பின் நந்தி அருளாலே சதாசிவன் ஆயினேன். நந்தி அருளால் மெய்ஞானத்துள் நண்ணினேன். நந்தி அருளாலே நான் இருந்தேனே. விளக்கம்: குருநாதராகிய இறைவனின் அருளினால்தான் நான் இடையன் மூலனின் உடலில் புகுந்தேன். அதன் பிறகும் அவரின் அருளினால்தான் அந்த உடலிலேயே தவநிலையில் இருந்து சதாசிவமாக மாறினேன். அவரின் அருளினால்தான் உண்மையான ஞானத்தை அடைந்து அதனுள்ளேயே உறைந்திருந்தேன். அவரின் அருளினால்தான் அவரோடு எப்போதும் இருந்தேன். திருச்சிற்றம்பலம்.